இங்கே ஒரு தேர்தல் ஆணையம் என்று ஒரு நாடக கம்பெனி நீண்ட காலமாக இயங்கிக் கொண்டு வருகிறது. அது பறக்கும் படை என்று ஒரு ஒரு படையை வைத்திருக்கும். அந்த படை யாராவது அரிசி மூட்டையை கொண்டு வித்துவிட்டு காசை வீட்டுக்கு கொண்டு போனால், மளிகை கடைக்கு சரக்கு வாங்க பணத்தை கொண்டு போனால், அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அந்த பணத்தை கட்டி வீட்டுக்கு அழைத்து வருவதற்கு கொண்டு போனால், பொண்ணுக்கு திருமணம் அவளுக்கு நகை புடவை வாங்க பணத்தை கொண்டு போனால் இதை பறித்து கொண்டு போய்விடும். ஆனால் தொகுதியில் கோடிக்கணக்கா வைத்துக் கொண்டு ஓட்டுக்கு ஆயிரம் ஐநூறு என்று கொடுப்பதை பாதுகாத்துக் கொண்டு நிற்கும். அதை சிறைப்படுத்த கைது பண்ணாது. ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை யாராவது ஒருவர் ஓட்டுக்கு காசு கொடுக்கும் போது அவரை பிடித்து அந்த வேட்பாளர் பத்து ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்க தடை என்று கொண்டு வந்தால் யாராவது வாக்குக்கு காசு கொடுப்பார்களா என்பதை அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை ஏன் இந்த தேர்தல் ஆணையம் செய்வதில்லை? செய்வதில்லை, செய்ய மாட்டார்கள். உங்கள் பிள்ளைகள் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கு வந்தவர்கள் அல்ல என்பதை நீங்கள் உணர வேண்டும். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளர்கள் என்பதை என் அன்பு சொந்தங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்பது உங்கள் பிள்ளைகள் என்ன சொல்கிறோம் என்றால், இந்த தேர்தலில் இந்த தேர்தல் என் மக்கள் மீது வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டிருக்கிறது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்ப என்ன செய்யலாம்? ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இறந்து விட்டார்கள். சரி, இப்போது இந்த தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்து மீதி இருக்கிற காலத்தில் செயல்பட வேண்டும். அப்போது என்ன செய்ய வேண்டும்? அவர் ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் வாக்களை வென்றிருந்தால், அடுத்து ஒருவர் ஒரு லட்சம் வாக்கை பெற்றிருக்கிறார் என்றால், இரண்டாவது வந்த நபர் எவரோ அவரே மீதி இருக்கிற காலங்களில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் பணி ஆற்றுவார் என்ற நிலையை உருவாக்குவதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். அதை விட்டுவிட்டு இருக்கிற ஓராண்டு காலத்திற்கு பல கோடிகளை கட்டி இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள், பல கோடிக்கணக்கான மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிற நாட்டில், பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்கப் போகிற நாட்டில், உங்கள் குழந்தைகளைப் போல இந்த குழந்தைகளும் ஊட்டமாக வளர நீங்கள் மாத சம்பளத்தில் ஐநூறு ரூபாய் அனுப்புங்கள் என்று தொண்டு நிறுவனங்கள் கையேந்தி நிற்கிற நாட்டில், அருமை பெற்றோர்களே, அறிவார்ந்த என் இன சொந்தங்களே, ஆழ்ந்து சிந்தியுங்கள், இந்த தேர்தல் தேவைதானா என்று. எதற்காக இந்த தேர்தல்? எதற்காக? ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகிறான் ஒருவன், முதல் பரிசை வென்று விடுகிறான். சோதிக்கும் போது அவன் போதை மருந்து உட்கொண்டது தெரிந்தால் அவனை தகுதி நீக்கம் செய்துவிட்டு இரண்டாவது வந்தவனை வெற்றி பெற்றவன் முதலாவது வந்தவன் அறிவிப்பது போல ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் வாக்கு செலுத்திய மக்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்றால், ஒரு லட்சம் பேர் இரண்டாவதா வந்தவருக்கு வாக்கு செலுத்தியவர்களும் அந்த வாக்குகளும் மதிப்புமிக்கது. எனவே இரண்டாவது வந்தவர் எவரோ அவரே அடுத்து மீதி இருக்கிற காலங்களில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் பணியாற்றுவார் என்ற முறையை கொண்டு வருவதுதான் அமைப்பு மாற்றம்.